என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய Kalathil Siruthaigal நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணை கிளங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் விவகாரத்தில் மத்திய அரசு வேண்டுமென்றே காலம் தாழ்த்துவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டினார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் நடைப்பயணத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கேற்கும் என்று கூறினார். காவிரி மேலாண்மை வாரிய விவகாரத்தில் அனைத்து கட்சியின் தலைவர்கள் குழு டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவர் அல்லது அந்த துறையின் அமைச்சரையாவது சந்தித்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசு வேண்டுமென்றே காலம் தாழ்த்துவதாகவும் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் டெல்டா மாவட்டங்களை சீரழிக்கக்கூடிய வகையில் மேலும் இருபத்தி எட்டு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு ஆழ்துளை கிணறுகள் அமைக்க அனுமதி அளித்துள்ளதை எதிர்த்து நாளை அம்மாப்பேட்டையில் நடைபெறும் போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கலந்து கொள்ளும் என்று கூறினார்.
ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் போராடக்கூடிய அனைவரையுமே குறிவைத்து தாக்குகிறார்கள், அவதூறு பரப்புகிறார்கள், கடுமையாக விமர்சிக்கிறார்கள். வன்முறைகளை தூண்டி சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து சமூக பதற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் ஒரு அரசியல் ஆதாயத்தை தேட முடியும் என்று நம்புகிறார்கள். ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அரசு தயங்குவது ஏன்? குறிப்பாக எச் ராஜா அவர்கள் தமிழ் தமிழகத்தில் இதுவரையில் யாரும் பேசாத அளவுக்கு தந்தை பெரியார் அவர்களை பற்றி மிக கடுமையாக கொச்சையாக பேசியிருக்கிறார். ஆனாலும் கூட அவர் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு தயங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தால்தான் இங்கே மத ரீதியான சாதி ரீதியான வன்முறைகள் பரவாமல் தடுக்க முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு ஊக்கம் கொடுக்கிறது. தலைவர்களே இப்படி பேசுகிறார்கள் என்று சொன்னால் தலைவர்கள் மீது ஏன் வழக்கு தொடுக்க தமிழக அரசு தயங்குகிறது? திருமாவளவன் அப்படி பேசியிருந்தால் அவர்கள் சும்மா இருப்பார்களா? ஏன் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளோ அல்லது சமூக அமைப்புகளோ அமைதி காத்திருப்பார்களா? ஆக இதுவெல்லாம் ஓரவஞ்சனையான ஒரு அணுகுமுறை, மத்திய அரசுக்கு பணிந்து செயல்படுகிற ஒரு போக்கு.
எம்பிக்கள் போராட்டம் அழுத்தம் கொடுக்கறதா நினைக்கிறீங்களா?
அது ஒரு கண் துடைப்பு போராட்டமாகத்தான் இருக்கிறது. இந்த போராட்டம் அரசியல் அழுத்தம் கொடுப்பதாக அமையவில்லை. தமிழகத்தை சார்ந்த மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள், அதிமுக மட்டுமல்ல மற்ற கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவருமே ராஜினாமா செய்வதாக அறிவித்தாலே மத்திய அரசுக்கு அது ஒரு நெருக்கடியாக மாறும். கூட்டணியில் இருந்த தே தெலுங்கு தேசம் கட்சி ஆந்திர பிரதேசத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை இன்னும் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை விவாதத்திற்கு என்பது வேறு. ஆனால் அந்த முயற்சியில் கூட்டணியில் இருந்து, அதுவும் கேபினெட் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தவர்களே அந்த பதவியை உதறிவிட்டு மாநில நலன்களை முன்னிறுத்தி செயல்படுகிறார்கள். ஆக மாநில நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்காத நிலை தமிழக நாடாளுமன்ற உறுப்பினரிடம் அல்லது கட்சிகளிடம் இருக்கிறது என்பது வேதனையாக இருக்கிறது. முதல்வர் அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. பிரதமரை நேரிலே சந்தித்து இது குறித்து முறையிடுவது என தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு முதல்வர் தரப்பிலிருந்து, தமிழக அரசின் தரப்பிலிருந்து அனைத்து கட்சி தலைவர்களுக்கு எந்த தகவலும் இல்லை. முதல்வரை மீண்டும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்வது, பிரதமர் சந்திப்பதற்கு ஒப்புதல் அளிக்காவிட்டாலும் கூட அனைத்து கட்சி தலைவர்கள் கொண்ட குழு புதுதில்லிக்கு சென்று குடியரசுத் தலைவரையாவது அல்லது குறிப்பிட்ட இந்த நீர்வளத்துறை அமைச்சரையாவது நாம் சந்தித்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்தாக வேண்டும். ஆனால் மத்திய அரசு வேண்டுமென்றே காலம் தாழ்த்துகிறது அல்லது தவிர்க்கிறது. மத்திய அரசு கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டுதான் தமிழ் சமூகத்திற்கு துரோகம் இழைக்கிறது. ஆகவே நாம் உரிய அழுத்தத்தை, அரசியல் அழுத்தத்தை தர வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்திலே நான் ஒரு வேண்டுகோள் விடுத்தேன். தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக முன்வர வேண்டும்.
அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு நெருக்கடி தருவதாக அமையும், சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்க்கும், இது மோடி அரசுக்கு ஒரு நெருக்கடியாக மாறும் என்று நான் அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே எடுத்து கூறினேன். ஆனால் எந்த அரசியல் அழுத்தத்தையும் கொடுக்காமல் வேண்டுகோள் மட்டுமே நாம் வைத்து வருகிறோம். ஆகவே மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது. டெல்டா மாவட்டங்களை சீரழிக்கக்கூடிய வகையில் மேலும் இருபத்தி எட்டு இடங்களில் ஆழ்துளை கிணறுகளை அமைத்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் தீவிரம் காட்டி வருகிறது. இதை எதிர்த்து நாளை அம்மாப்பேட்டையில் விவசாய சங்கங்கள் ஒருங்கிணைந்து கண்டன போராட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பங்கேற்கிறோம். நியூட்ரினோ திட்டம் ஒரு உயர்ந்த தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு உகந்த இடமில்லை தமிழகம். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், சுற்றுச்சூழலுக்கு, குறிப்பாக வன உயிர்களுக்கு பாதுகாப்பு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசு சிந்திக்க வேண்டும். எனவே தேனி மாவட்டத்தில் அவர்கள் தேர்வு செய்திருக்கிற இடத்தில் அந்த ஆராய்ச்சி கூடத்தை கட்டமைப்பதை கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். முப்பத்தோராம் தேதி இது குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் வகையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் நடைபயணம் மேற்கொள்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த நடைபயணத்தை வரவேற்கிறது, ஆதரிக்கிறது. அந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்கிறோம்.
தேசிய அளவில் மூன்றாவது அணி உருவானால் அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கும் என அக்கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மத்திய மாநில அரசுகளின் மதவாத போக்கை கண்டித்து கரூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விளக்கு கூட்டம் நடைபெற்றது. கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே நடைபெற்ற இந்த விளக்க கூட்டத்திற்கு கரூர் மாவட்ட செயலாளர் ஜெயராமன் தலைமை வகித்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அதிமுக அணியினருக்கும் டிடிவி தினகரன் அணியினருக்கும் இடையே நடைபெற்ற தாக்குதலில் பெண்களும் தாக்கப்பட்டதோடு காவல்துறையினரின் வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன என்று கூறினார். மேலும் கரூரில் நடைபெற்ற இந்த சம்பவத்தில் வன்முறைக்கு காரணமானவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய தொல் திருமாவளவன், தேசிய அளவில் மூன்றாவது அணி உருவானால் அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கும் என தெரிவித்தார்.
தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் முதல் கட்ட தேர்தலுக்கு இன்றைக்கு
கீழே இறங்கியா?
வேட்புமனு தாக்கல் நடைபெற்றிருக்கிறது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக கரூரில் முன்வந்த பலரை, குறிப்பாக சத்துணவு ஊழியர்கள், பால் சொசைட்டியை சார்ந்த ஊழியர்கள் தந்த வேட்பு மனுக்களை அதிகாரிகள் கிழித்து போட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. ஆளும் அதிமுக அணியினருக்கும் டிடிவி தினகரன் அணியினருக்கும் இடையில் பொது இடத்திலேயே மோதல்கள் நடந்துள்ளன. பெண்கள் தாக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. காவல்துறையினரின் வண்டிகள் நொறுக்கப்பட்டிருக்கின்றன. உள்ளபடியே இது வேதனை அளிக்கிறது. ஏராளமானவர்களுக்கு விண்ணப்பங்கள் இல்லை என்று அதிகாரிகள் திருப்பி அனுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் மூன்று கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற வேண்டிய நிலை உள்ளது. இந்த நிலையில் இந்த வேட்புமனு தாக்கலுக்கே இவ்வளவு பெரிய வன்முறை நடக்கிறது என்றால் தேர்தல் அமைதியாக நடக்குமா என்கிற கேள்வி எழுந்துள்ளது.
வெளிச்சம் லைட்டாக தூக்கு.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட்டுறவு சங்க தேர்தலை அமைதியான முறையிலே நடத்த உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும். அனைத்து தரப்பினரும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். அதிகாரிகளே குறிப்பிட்ட சிலரை வேட்புமனு தாக்கல் செய்ய விடாமல் தடுப்பது எந்த வகையில் நியாயமாக இருக்க முடியும்? ஆகவே ஜனநாயக முறைப்படி அமைதியான முறையில் கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தலை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும். வன்முறைக்கு வித்திடுகிற யாராக இருந்தாலும் அவர்கள் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கரூரில் நடைபெற்றிருக்கிற இந்த சம்பவங்களில் வன்முறைக்கு காரணமானவர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
வெளிச்சம் மலை.
சார், இப்போ நம்ம கட்சி சார்பில் கூட்டுறவு சங்கத்தில் போட்டியிடுறாங்களா சார்?
கூட்டுறவு சங்க தேர்தலில் எப்போதுமே ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே போட்டியிட முடியும், வெற்றி பெற முடியும் என்கிற நிலைதான் உள்ளது. இது எந்த கட்சி ஆண்டாலும் கூட்டுறவு சங்க தேர்தல் ஜனநாயகப்படுத்தப்படாமல் உள்ளது. இன்னும் சொல்ல போனால் இடஒதுக்கீடு இல்லாத ஒரு தேர்தல் கூட்டுறவு சங்க தேர்தல். தேர்தல் என்றால் எல்லா தேர்தலிலும் இடஒதுக்கீடு என்பதும் அவசியமானது. ஆனால் கூட்டுறவு சங்க தேர்தலில் எப்போதுமே நீண்ட காலமாக இந்த நடைமுறை இல்லை என்பது ஜனநாயகத்திற்கு முரணானது.
வெளிச்சம் மலை.
ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டுறவு சங்க தேர்தலில் போட்டியிட வாய்ப்பில்லை.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்ப காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதில் மத்திய அரசு திட்டமிட்டு காலம் தாழ்த்துகிறது அல்லது தள்ளி போடுகிறது. மாற்றாக ஒரு அமைப்பை உருவாக்க போகிறோம் என்கிற முன்மொழிதலை தந்திருக்கிறது. கண்காணிப்பு குழு என்கிற அடிப்படையில் ஒரு அமைப்பை உருவாக்க அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். எக்காரணத்தை கொண்டும் அதற்கு தமிழக அரசு உடன்படக்கூடாது. காவிரி மேலாண்மை வாரியம் ஒன்றே நமக்கான தீர்வு. அதை அமைக்கிற வரையில் தமிழக மக்கள் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளாக இன்னும் இரண்டு நாள் இடைவெளி உள்ளது. அனைத்து கட்சி குழு புதுடில்லிக்கு செல்லுவது அவசியமானது. பிரதமரை சந்திக்க முடியாவிட்டாலும் குடியரசுத் தலைவரை, குடியரசுத் தலைவரை சந்திக்க முடியாவிட்டாலும் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரை சந்தித்து இது குறித்து தமிழக மக்களின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மிகவும் தீவிரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது மத்திய அரசு. தேனி மாவட்டத்திலே நியூட்ரினோ திட்டம், தூத்துக்குடி அருகே ஸ்டெர்லைட் விரிவாக்க திட்டம், டெல்டா மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம், மேற்கு மாவட்டங்களில் கெயில் எரிவாயு குழாய்களை அமைப்பதில் விவசாயிகளுக்கான பாதிப்பு என்கிற நிலை என்று பல்வேறு பாதிப்பு தமிழகத்துக்கு நேரக்கூடிய வகையில் மத்திய அரசின் அணுகுமுறைகள் உள்ளன. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நியூட்ரினோ திட்டத்தையும் கைவிட வேண்டும், ஹைட்ரோ கார்பன் திட்டத்தையும் கைவிட வேண்டும், தூத்துக்குடியில் அவர்கள் உருவாக்கவிருக்கிற ஸ்டெர்லைட் விரிவாக்க திட்டத்தையும் முற்றிலும் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
நதிநீர் இணைப்பு திட்டத்தில் வந்து மறுபடியும் ஏற்கனவே பிஜேபி சொன்னாங்க, வந்தால் நதிநீர் இணைப்பு திட்டம் கொண்டு வருவாங்க.
இப்ப மத்திய மத்திய அரசோட
அந்த நதிநீர் இணைப்பு திட்டம் என்ன காலதாமதம் ஆகிறதுக்கு காரணம் என்ன?
நதிநீர் இணைப்பு திட்டம் என்பது வெறும் கனவாக உள்ளது. அதை அதை நடைமுறைப்படுத்த எந்த அரசும் தயாராக இல்லை.
சார், மத்திய அரசோட சுமூகம் வரதுனால பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களோட கருத்து?
ஆனால் அண்மையில்தான் இதே அமைச்சர், இதே அரசை சார்ந்த அமைச்சர் ஒருவர் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய ஏராளமான நிதி இந்த அரசு, மத்திய அரசு குறைத்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்களுக்கே வழங்க வேண்டிய நிதியை மோடி அரசு திட்டமிட்டே குறைத்திருக்கிறது. ஒப்பீட்டளவிலே கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவை விடவும் தமிழகத்திற்கு மிக அதிகமான அளவில் நிதி குறைப்பு செய்திருக்கிறது மோடி அரசு. உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாகத்திற்கென ஒதுக்கப்பட வேண்டிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்காமல் தவிர்த்திருக்கிறது அல்லது அதை ஒதுக்க முடியாது என கூறியிருக்கிறது. உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடந்தால்தான் தர முடியும் என்ற ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறார்கள். தேர்தலை நடத்தவில்லை என்பது கண்டனத்திற்குரியது, நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆனால் தேர்தல் நடைபெறாவிட்டாலும், மக்களாட்சி மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படாவிட்டாலும் உள்ளாட்சி நிர்வாகம் நடந்தாக வேண்டும். அதற்கு நிதி தேவை. ஆகவே தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்க தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. இதையடுத்து தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தீவிர வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் பாரிவேந்தன் சேலம் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தீவிர வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டார். உடன் சேலம் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார், கோவை மண்டல ஒருங்கிணைப்பாளர் இமயவர்மன் மற்றும் வழக்கறிஞர் சதந்திரம், பாஸ்கர், கதிரவன், ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நடைபெற இருக்கின்ற தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் பேரவைய தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழக்கறிஞர் பார்வேந்தனாகிய நானும் தொண்ணூற்றி ஒன்பது எண்ணில் வில்லவன் கோதை எண் நூற்றி தொண்ணூறிலும் போட்டியிடுகிறோம். அது சம்பந்தமாக இன்று பிரச்சாரத்துக்கு கடைசி நாள். சேலம் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் குறைந்தது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த நானூறு வழக்கறிஞர் இருக்கிறார்கள். அவர்கள் முன்னணி பொறுப்பாளர்கள், கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர் அனைவரும் இணைந்து இன்று எனக்காக வாக்கு சேகரிக்கிற பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பத்து நாட்களாக முன்னணி பொறுப்பாளர்கள் இந்த வளாகத்திலும் ஆத்தூர், ஓமலூர், வாழப்பாடி உள்ளிட்ட நீதிமன்ற நீதிமன்றங்களிலும் அவர்கள் தொடர்ச்சியாக வாக்குகளை சேகரித்து வருகிறார்கள். எழுச்சி தமிழருடைய ஆசி பெற்ற வேட்பாளராகிய எனக்கு நிச்சயம் வெற்றி வாகை வாங்கி தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பார்வேந்தன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வேட்பாளர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் சேலம் மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் எஸ் சி எஸ் டி ஊழியர்களுக்கு எதிராக செயல்படும் மத்திய மாநில அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநில துணைச் செயலாளர் சரஸ் ராம் ரவி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில முதன்மைச் செயலாளர் முனைவர் சு மகாதேவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாவட்ட அமைப்பாளர்கள் க வணங்காமுடி, கோ கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் எஸ் சி எஸ் டி ஊழியர்களுக்கு எதிராக செயல்படும் மத்திய மாநில அரசை கண்டித்தும், தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் எஸ் சி எஸ் டி ஊழியர்களுக்கு எதிராக செயல்படும் உயரதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்ப்பது குறித்தும் வரும் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சேலத்தில் இருந்து திரளான தொண்டர்களை பங்கேற்க வைப்பது குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மண்டல செயலாளர் ஜம்பு, மண்டல அமைப்பு செயலாளர் முருகன், மண்டல பொருளாளர் சக்திவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தொழிற்சங்கமான தொழிலாளர் விடுதலை முன்னணி அங்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அரசு போக்குவரத்து கழகத்துடைய சேலம் மண்டல கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மண்டல கூட்டத்திலே புதிய நிர்வாகிகள் பட்டியல் தயார் செய்யப்பட்டு எழுச்சி தமிழரின் பார்வைக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. மற்றும் இந்த மண்டல கூட்டத்திலே அரசு போக்குவரத்து துறையிலே தொழிலாளருக்கு எதிரான பல்வேறு சீர்கேடுகளை கண்டித்து தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களை தமிழகம் முழுவதும் நடத்துவது என்றும், அந்தந்த மண்டல அளவிலான அந்த மண்டல அலுவலகத்துக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நிர்வாகத்துக்கு எதிராக தொடுப்பது என்ற தீர்மானத்தையும் வலியுறுத்தியும், மற்றும் போக்குவரத்து துறையிலே எஸ்எஸ்டி ஊழியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது முழுமையாக மறுக்கப்பட்டு அங்கே நடைமுறையில் இருப்பதை கண்டித்து எழுச்சி தமிழருடைய ஒப்புதலோடு பெற்று தமிழகம் முழுவதும் இந்த அரசு போக்குவரத்தின் நிர்வாகத்தை கண்டித்து ஒரு வெகுவான ஒரு நாடு தமிழ்நாடு தழுவிய ஒரு போராட்டத்தை வழிநடத்த இந்த கூட்டத்திலே நிர்வாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தற்சமயம் வன்கொடுமை சட்டத்தை நீர்த்து போகும் அளவிற்கு மத்திய அரசு முயற்சிக்கும் அந்த போக்கை கண்டித்து இந்த மண்டல கூட்டத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தமிழகம் முழுவதும் அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் சார்பாக இந்த வன்கொடுமை சட்டத்தை நீர்த்து போகச் செய்யும் மத்திய அரசை கண்டித்தும், புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்த இந்த சட்டப்பூர்வமான இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்கிற முழு பொறுப்பும் தொழிலாளர் விடுதலை முன்னணிக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. முழு அளவிலே அதை போராடி வென்றெடுக்க வேண்டும் என்ற எழுச்சி தமிழருடைய இந்த இருபத்தி எட்டு மூன்று அன்று நடைபெறுகின்ற அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக திரளான சேலம் மண்டலத்திலிருந்து அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் கலந்து கொள்வோம் என்ற ஒரு தீர்மானத்தையும் இங்கே வடிவமைத்திருக்கிறோம். மேலும் சமூகத்திலே புரையோடி கிடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தற்சமயம் தமிழக அரசும் மத்திய அரசும் கைகோர்த்து கொண்டு எஸ்எஸ்டி ஊழியர்களுக்கு எதிராகவும் தொழிலாளர்களுக்கு எதிராகவும் தொழில் சட்டத்தை மதிக்காமல் தொழிலாளர்களுக்கு எதிராக பல்வேறு இடர்பாடுகளை செய்து கொண்டிருப்பதை வன்மையாக கண்டித்து தமிழ்நாடு முழுக்கும் தொழிலாளர் விடுதலையின் முன்னணியின் சார்பாக எழுச்சி தலைவரின் அவர்களுடைய ஆலோசனை பேரில் விரைவில் மிகப்பெரிய ஒரு தமிழகம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வடிவமைக்க தொழிலாளர் விடுதலை முன்னணி அரசு போக்குவரத்து துறையின் சார்பாக இந்த மண்டல கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். புதிய நிர்வாகிகளாக மண்டலத்திலே தலைவராக அவர்களும், செயல் தலைவராக அல்போன்ஸ் அவர்களும், பொதுச் செயலாளராக ஜம்பு அவர்களும், பொருளாளராக நம்மளுடைய ராஜேந்திரன் அவர்களும், ஏனைய துணை பொறுப்பாளர்கள் மீண்டும் வருங்காலத்திலே நியமிக்கப்படுவார் என்ற செய்தியை கூறி சரசராம் ரவி, மாநில துணைச் செயலாளர், தொழிலாளர் விடுதலை முன்னணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
காஞ்சிபுரம் மாவட்டம் பல்லாவரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் தேவ அருள் பிரகாசம் தலைமையில் இஸ்லாமிய கிறிஸ்துவ சிறுபான்மை மக்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்தும் காட்டு மிராண்டித்தனத்தையும் மத சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாக்க தவறிய மத்திய மாநில அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள், கழகத்தினர் திரளானோர் கலந்து கொண்டனர். காஞ்சி மாவட்டம் வாலஜாபாத் வட்டம் கோவிந்த்வாடி அகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வந்த அரசு மேல்நிலைப் பள்ளியை ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியில் இயங்குகிறது என்ற ஒற்றை காரணத்திற்காக ஆளும் அதிமுக மாவட்ட செயலாளர் தூண்டுதலால் மாவட்ட ஆட்சித்துறை நிர்வாகம் வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்திட முயற்சிப்பதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகளின் காஞ்சி மேற்கு மாவட்டம் காஞ்சிபுரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் பூ பே கலைவடிவன், திருமாதாசன், மதியாதவன், ஓரிக்கை நா வல்லரசு, கோபி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் வேலூர் கீமா செயலாளர் கௌதம், மக்கள் மன்ற ஒருங்கிணைப்பாளர் தோழர் மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாலாஜாபாத் ஒன்றியத்தில் கோவிந்தவாடி அகரம் என்கிற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் அரசு மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. ஏறக்குறைய பத்து கிராமத்தை சார்ந்த பள்ளி மாணவர்கள் அந்த பள்ளியில படித்து பயன்பெற்று வருகிறார்கள். அந்த பள்ளிக்கூடம் ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கிற பகுதியில் இருக்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக கூடுதல் கட்டிடம் கட்டப்போகிறோம் என்று சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்தை அப்புறப்படுத்துகிற ஒரு முயற்சியை, வேறு இடத்துல கொண்டு போய் விடுகிற ஒரு முயற்சியை அதிமுகவினுடைய மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவ நிர்வாக மாவட்ட ஆட்சியரும் இந்த முயற்சியை மேற்கொள்கிறார்கள். ஒரு கூட்டு கொள்ளையை ஈடுபட்டு இதை நடைமுறைப்படுத்துகிற முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கோவிந்தவாடி அகரத்தில் அறுபது ஆண்டு காலமாய் செயல்பட்டு வந்த அந்த பள்ளிக்கூடத்தை இடமாற்றம் செய்யக்கூடாது. ஏறக்குறைய இரண்டரை ஏக்கர் நிலத்தில் அந்த பள்ளி பள்ளி இயங்கி வருகிறது. மேற்கொண்டு இடம் தேவை என்றால் அரசு மேற்கொண்ட இடத்தை விலைக்கு வாங்கி அந்த பகுதியிலே கட்டடத்தை கட்டி அந்த பகுதி மாணவர்கள் படிக்கிற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். சாதி இந்துக்கள் பகுதியில் அந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு செல்கிற ஒரு முயற்சியை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்காக மாவட்ட வருவாய் நிர்வாகமும் ஆர்டிஓ உள்ளிட்டவர்கள் சமரச பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்கிற போர்வையில இந்த பள்ளியை இடமாற்றம் செய்வதற்குண்டான மூளை செலவையை மக்களிடத்தில் செய்து வருகிறார்கள். இதை விடுதலை சிறுத்தைகள் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ஏறக்குறைய பத்து அறுபது ஆண்டு காலமாய் செயல்பட்டு வருகிற அதே இடத்தில் மீண்டும் அந்த பள்ளி தொடர்ந்து செயல்படுவதற்குண்டான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் இதற்காக பல்வேறு இயக்கங்களை ஒருங்கிணைத்து மாபெரும் போராட்டத்தை நடத்தும் என்பதை அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்ள கடமை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.